ஹாய் ஹலோ welcome viewers. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து பட்டிக்காட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து வந்துச்சு பாருங்க கோவம். இந்த பட்டிக்காட்டானை தாண்டி நீங்கள் வந்து கல்யாணம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, என் பொண்ணோட சமையல் இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் நாக்கெல்லாம் வந்து செத்து போயிருக்கும். இதெல்லாம் வந்து உங்கள் மாப்பிள்ளை உங்கள் உன் தம்பிக்கு வந்து எப்போ வந்து புரிய போகுது? மாப்பிள்ளை நீங்கள் கூட வந்து என்ன சைலண்ட்டாக இருக்கீங்க, எத்தனை நாள் வந்து மல்லி தானே வந்து சமைச்சிட்டு இருந்தா, ஏன் இப்போ வந்து கோயிலுக்கு சமைச்சிட்டு போகிறதுனால என்ன வந்து குறை வந்துருச்சு? அப்போல்லாம் வந்து உங்கள் அப்பா காலத்துலலாம் வந்து எல்லாருமே வந்து சமைச்சு தானே வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, இப்போ மட்டும் என்ன வந்து அந்த குறை வந்து என்ன தெரிஞ்சிருச்சு? அதுக்காக தான் வந்து வெண்பா குட்டியை வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் வந்து அந்த ஏற்பாடை வந்து பண்ணோம், அதில் வந்து என்ன தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இதுதான்டா கேப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கள் குடும்ப விஷயத்தில் வந்து தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே வார்த்தை வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. எது என் இந்த குடும்ப விஷயத்தில் நான் வந்து தலையிடக்கூடாதா? நான் தலையிடாமல் வந்து எப்படி வந்து மல்லி வந்து இந்த வீட்டுக்கு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு தான் தெரியும். நான் வந்து தான் வந்து இந்த வீட்டுக்கு வந்து மல்லியை வந்து சஜஷன் பண்ணதே, அப்போ வந்து நான் வந்து எப்படி வந்து பேசாமல் இருக்கிறது? என்னால் ஒரு பொண்ணு வந்து கெட்டு போகுதுன்னா அதுக்கு வந்து நான் தான் வந்து காரணமாக இருக்கணுமா? அதுக்கு வந்து நான் எப்பயுமே வந்து உடந்தையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து விஜயும் வந்து வெளுத்து வாங்குறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு உடனே நீங்கள் கொஞ்சம் நிறுத்துறீங்களா, எங்கள் குடும்ப விஷயத்தில் வந்து நாங்களே வந்து பேசிக்கிறோம், நாங்களே வந்து அடிச்சுப்போம் பிடிச்சிப்போம், எதுனாலே வந்து பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து, ஆமாம் நீங்கள் உங்கள் குடும்ப விஷயத்தில் எதுனாலே அடிச்சுக்கோங்க பிடிச்சிக்கோங்க அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கேட்க வரல, ஆனால் என் பொண்ணை வந்து ஏன் வந்து அந்த மாதிரி வந்து சித்திரவதை பண்ணுறீங்க, என் பொண்ணு வந்து இப்போ வந்து என்ன தப்பு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து ரஞ்சிதாவையும் வந்து வச்சு வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராஜேஸ்வரியும் வச்சு வெளுத்து வாங்குறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பெரியம்மா நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருங்க பெரியம்மா, ஏற்கனவே வந்து நான் எது பண்ணாலுமே வந்து இவங்களுக்கு வந்து தப்பாகவே தெரியுது. நேற்று அப்படி தான் வந்து எது பழைய புடவை அதுக்கப்புறம் வந்து பழைய ட்ரெஸ் எல்லாம் வந்து கேட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்காக வந்து நான் வந்து இந்த ரஞ்சிதா கிட்ட கேட்டு தான் வந்து நான் வந்து போயிட்டு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். ஆனால் அதிலே வந்து புது புடவையை வச்சுட்டு என்னை வந்து மா மாட்டி விட்டாங்க. அந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட வந்து பிளான் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அவங்களுக்கே ஒரு நாள் வந்து புரிய வரும், நம்ம பண்ணதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து இவங்க வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அவங்க பெரியம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் நிறுத்துடி, நீ தான் வந்து உனக்கு தேவையில்லாத புடவை தேவையான புடவை எல்லாத்தையும் வந்து அதில் வந்து வச்சு அதுக்கப்புறம் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்த புடவையும் வந்து வச்சு அதில் வந்து நீ வந்து எல்லாத்தையுமே வந்து கொடுத்து நீ வந்து நல்லவளாக வந்து மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்ட. அதை வந்து நாங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டுறதுனால வந்து இப்போ வந்து நீ வந்து உடனே வந்து உன் பெரியம்மா கிட்டே வந்து நாடகத்தை ஆடிட்டு இருக்கியா, பாருடா எப்படி பட்ட பகலே இந்த மாதிரி வந்து நாடகத்தை ஆடுறாடா உன் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயை வந்து உடனே வந்து தூண்டி விடுறாங்க நம்ம ரஞ்சிதா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும், மாமா பாருங்க மாமா எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க தான் வந்து புடவையை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, இப்போ வந்து உடனே வந்து நம்ம மேலே வந்து தூக்கி வந்து போடுறாங்களே பழியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் வந்து உடனே வந்து கூட வந்து நல்லா சேஞ்ச் அப் வந்து தட்டுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே எங்கேனா தட்டின்னு போட்டோம், எப்படியானா வந்து ஒட்டின்னு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டாலையும் பரவாயில்ல, சும்மாவே வச்சு வந்து நோண்டிட்டு இருக்காங்களே அதுதானே வந்து ரொம்பவே வந்து மனசுக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. எங்கேயானா நோண்டிட்டு போட்டுன்னு விட்டாலையும் வந்து திரும்ப திரும்ப வந்து நம்மளே வந்து நோண்டுனா என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டும் வந்து தெரில நம்ம மல்லிக்கு. பேசாமல் இந்த வீட்டை விட்டு நானே வந்து வெளியே போயிடுறேன், என்னை விட்டுருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டை விட்டு எங்கேயாச்சும் கண்காணாத இடத்துக்கு வந்து போயிட்டாலையும் வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கும் வந்து விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு மெயின் கேட்டை வந்து போட்டு வச்சுருக்காரு. யார் வந்து போட்டு வச்சிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் தாங்க. என்னடா கேட்டை வந்து போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய் வந்து சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர் வந்து கேட்டும் வந்து போட்டு வைப்பாருன்னா எப்படி தான் வந்து நம்ம வந்து இந்த வீட்டில் வந்து வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்கு வந்து ஒரே கஷ்டமாக இருக்குங்க. அந்த கஷ்டத்தை வந்து போக்குறதுக்காக மல்லிக்காக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து மல்லி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த வீடியோவில் வந்து வரேன். Bye bye, see you, tata.